கோகுல்ராஜ், சங்ககிரியை சேர்ந்த கோகுல்ராஜுக்கு ஆண் வாரிசு அமைஞ்சிருக்கு. 18ஆம் படி கருப்பசாமிக்கு நன்றி. சிறப்பாக இருக்கணும். பரிசையில் பாஸ் பண்ணு.
வந்தாரை வாழவைக்கும் வரம் தரும் ஸ்ரீ 18 படி கருப்பசாமி கோயில், நாகைநல்லூர். என்னுடைய பேர் கோகுல்ராஜம், சங்ககிரி வட்டம், சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் சுமார் இந்த கோயிலில் ஒரு 5 வருஷமாக இருந்து வந்துட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி சாமியுடைய அருளாசி எல்லாம் கிடச்சிச்சு. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள் நடந்ததுன்னு எனக்கு நான் ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு இருக்கும்போது தெய்வ நம்பிக்கை எப்படி இருந்துச்சு, நான் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னுடைய ப்ராசஸ், என்னுடைய வாழ்க்கையில் நடந்த முன்னேற்றங்கள் எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். ஸோ நான் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த முன்னேற்றங்கள்னு பார்த்தா என்னுடைய திருமணம் சொல்லலாம். ஸோ என்னது ஒரு லவ் மேரேஜ் தான். என்னுடைய மேரேஜை எடுத்து முன்னாடி நின்று எடுத்து கொடுத்து இந்த பொண்ணு தான் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு அவருடைய ஆசீர்வாதத்தில் நடந்த கல்யாணம் தான் எங்களுதும். ஸோ அப்பா வந்ததுலேருந்து படிப்படியாக எடுத்து தான் கல்யாணம் ஆரம்பித்து குழந்தை பிறக்கணும்னு சொன்னதில் இந்த டைமில் இப்படி அமைண்டான்னு சொல்லி ஆண் வாரிசு வாங்கி கொடுத்ததும் சாமி தான். நான் இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்ததுலேருந்தே நான் கேட்டுட்டு இருந்ததுமே நான் ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும், கவர்மெண்ட் ஜாபுக்கு கண்டிப்பாக போகணும் அப்படிங்கிறது என்னுடைய எய்மாகவே இருந்துச்சு. அவர் இப்போவுமே ஃபஸ்ட்லேருந்து சொல்லிட்டு இருந்தது. இப்போ எனக்கு அந்த ஆர்டர் இருக்குது. நான் அடுத்து கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எழுதலான்ட்டு அவருடைய நல்லாசியில் அதுவும் கண்டிப்பாக கை கொடுன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.